சாமி நல்லா கும்பிட்டுட்டீங்களா? போலாமாங்க?
ம் இல்லைன்னா
விட்டுட்டு போகிறேன். நீங்கள் நல்லா சாமி கும்பிட்டுட்டு இருங்க. வரும்போது கூப்பிட்டுட்டு போகிறேன்.
மவனை எப்படி கழட்டி விட்டுட்டு போகல நான் யோசிக்கிறேன். பிச்சிடுவேன் பிச்சு. ஏங்க உங்களுக்கு நான் டிஸ்டர்பாக இருக்கேன்னா என்ன அப்படின்னு சொல்லுங்க. நான் எப்படியோ நடந்து கூட பாட்டி வீட்டுக்கு போயிடுவேன்.
ஆஹா, அதெல்லாம் இல்லைங்க. இல்லை, நீங்கள் சாமி கும்பிட்றேன்னா கும்பிட்டுட்டு இருங்கன்னு சொன்னேன்.
அதாங்க நானும் கேட்குறேன். நான் உங்கள் கூட இருந்தால் இந்த ஒரு பொண்ணுங்க உங்களை திரும்பி பார்க்க மாட்டாங்களா என்ன? சார் எங்க?
அடுத்த கிராமத்தில் இருக்க கார் மெக்கானிக்கை பார்க்க போகலான்ட்டு.
ஓ இப்போவே வா.
இல்லை இல்லை, கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம்தான். ஏன்?
இல்லை, நானும் கூட வரலான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
அப்போவே எனக்கு தெரியுமா, நானும் யாரையும் பார்க்கக்கூடாது, என்னையும் யாரும் பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நீ என் கூட வரேன்னு சொல்கிறேன்னு.
நான் கூட வரேன்னு சொல்லியிருந்தோம் சார் என்னை விட்டுட்டு தானே வர பார்த்தீங்க.
ஆமாம்மா, இல்லைன்னா அப்படியே மேடம் என்னை விட்டுற மாதிரி. சைக்கிள் எடுத்ததும் ஓடி வந்து ஏறியாச்சு.
விடுவோமா நாங்கள்? யாரு?
அதானே.
ஏங்க என்ன தேன்மொழி கனிமொழின்னு?
ஆஹா, எனக்கு தமிழ் மொழியே போதுங்க.
அது
பேசுகிற மொழிமா மொழி, அது யாரும் இல்லை.
ம் எங்களுக்கு அப்படியெல்லாம் பெரிய வேண்டுதல் ஒன்றும் இல்லை, போகலாம்.
இப்போ விட மாட்டாளே.
ஆமாண்டா.
பேசாம வண்டியை ஓட்டுன்னு சொல்லாம சொல்ற மாதிரி இருக்கு.
ம் போகலாமாங்க. மழை வேற வர மாதிரி இருக்கு.
ஆ.
மழை வரும் அறிகுறி என் விழிகளில் தெரியுதே, மனம் என்று நனையுதே, இது என காதலா சாதலா? பழகிய காலங்கள் என் பார்வையில் விரியுதே, வார்த்தைகள் நழுவுதே, இது ஏனோ ஏனோ. உன் தோளில் சாயும் போது உற்சாகம் கொள்ளும் கண்கள் நீ எங்கே எங்கே என்று உன்னை தேடி தேடி பார்க்கிறது.
ஆ, ஆனா கொதிக்குது காய்ச்சல். அதனால தான் பிள்ளை எந்திக்காம இருக்கே. நேத்தெல்லாம் ஃபுல்லா மழையில நனைஞ்சிருக்கிறாங்க. அப்படின்னு அந்த பிள்ளை எந்திரிச்சிச்சே. குளிச்சுட்டு வந்ததுமே ஆவி பிடிக்க சொல்லி கசாயமெல்லாம் வச்சு கொடுத்தனே. அவளுக்கு கொஞ்சம் கேட்டிருக்கும் போல, இவளுக்கு கேட்கலையாட்டுக்குதே. சரி, தூங்குற வரைக்கும் தூங்கட்டும், எந்திரிச்சதும் பார்த்துக்கலாம். போய் அந்த பையனை பார்ப்போம் முதல்ல.
நம்ம போயிட்டுருக்கிறது கரெக்டான பாதை தானா?
ஏன் கிட்ட கேட்குறீங்க? எனக்கு எப்படிங்க தெரியும்? நீங்கள் தானே.
பாட்டி சொல்லும்போது நீங்கள் தானே ஊ கொட்டி கேட்டுட்டு இருந்தீங்க.
அதுக்குன்ட்டு யாரையாவது கேளுங்க. நான் தான் உங்களை நம்பி வந்திருக்கேன். நீங்கள் ஒன்றும் என்ன நம்பி வரல, பார்த்துக்கோங்க.
ஐயோ போச்சுடா, இனி தப்பா கிப்பா கூட்டிட்டு போயிட்டோம் வச்சு செஞ்சிருவாளே, இது வேறயா? ஏற்கனவே இவங்கள கூட்டிட்டு வந்து சைட் அடிக்க முடியல. போதா குறைக்கி சைக்கிளெல்லாம் ஓட்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எங்காச்சும் கீழே போட்டுருவோமோ, அடிக்கிது பட்டுட்டா அதுக்கு வேற வச்சு செய்வாளேன்னு பயமா இருக்கு. இப்போ இது வேற. யாராவது வந்தா நீங்களே கேளுங்க.
ஏங்க நீங்கள் வாய வீட்டில் சேத்துல கழட்டி மாட்டி வச்சுட்டு வந்துட்டீங்களா?
ஏங்க உங்க கூட பேசிட்டு தானே வேற, அப்புறம்
அப்போ நீங்களே கேட்கலாம்.
இல்லைங்க, நீங்க கேட்டா.
அதை சொல்லிட்டேன்ல, நீங்களே கேளுங்கன்னு.
இந்த தம்பிக்கும் நல்லா தான் காய்ச்சல் கொதிக்குது. ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு போய் கொஞ்சம் மூலிகையெல்லாம் பறிச்சுட்டு வந்து ரசம் வைப்போம், குடிக்கட்டும், நல்லா இருன்னு நினைக்கேன்.
என்னங்க போற வழியெல்லாம் யாரையுமே காணோம்.
அதுக்கு என்னங்க பண்ணலாம்? பேர் சொல்லி கூவுமா?
என்னண்ணே நீங்க சொன்னவங்களே காணோம், எவ்வளவு நேரமா நிக்கிறது?
என்னை அடிச்சுவேன் வேப்பங்குச்சி அடிக்க போறதா இல்லடா சொன்னான். அப்ப இந்த வழியா தானே வருவான், அதான் நான் அங்கேயே பார்த்துட்டு இருக்கேன்.
இந்த ஆள் வாங்கி கட்டிக்கிட்டதெல்லாம் பத்தலை. யான் பெற்ற இன்பம் பெருகு இவ்வையகம்னு இவனுங்களும் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டுன்னு கூட்டிகிட்டு வந்து நிறுத்தி வச்சுட்டு வெள்ளை பணியாரம் வரும்னு காத்துட்ருக்காராமா. மறுபடியும் யார் அவங்ககிட்ட அடி வாங்குறது? எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தா அதுக்கும் விட மாட்டேங்கிறான். சே, இன்னைக்கு யார் மூஞ்சியில் முழிச்சனோ காலாங்காத்தால வந்து இவங்களோட சேர்ந்து ஏற்கனவே அடி வாங்கினது பத்தாம மறுபடியும்
உள்ள போய்
அப்படிங்கிறேன்.
ஆமாண்ணே, அப்புறம் எவ்வளவு நேரம் நிக்க?
சரி வாங்க, அவனா நம்மளான்னு பார்க்கறதுன்னு வந்தாச்சு. ரோட்ல நின்று பார்த்தா என்ன, உள்ள போய் பார்த்தா என்ன?
ஆமாம் ஆமாம்.
என்னடா அவன் ஒருத்தன், நம்ம 4 பேர், நம்ம தானே ஜெயிப்போம்.
நினப்பு தான் பொழப்பு கெடுத்துச்சாமா. 6 லட்சத்தானா 60 லட்சத்தான எல்லாம் ஒன்றுதே.
என்ன அந்த குட்டி பையனை கூப்பிட்டு கேளுங்க.
நான் தான் சொன்னேன்ல, நீங்களே கேளுங்கன்னு.
ஏங்க ப்ளீஸ் ப்ளீஸுங்க.
நீங்கள் ஒரு டாக்டர், இப்படியெல்லாம் பேசத்தாங்கன்னா அப்புறம் பேஷண்ட்டை எப்படி டீல் பண்ணுவீங்க? உங்களுக்கே.
அதெல்லாம் நான் பார்த்துப்பேங்க.
பையங்க தாண்டி தானே என்ன கூப்பிட்டு கேட்க சொல்கிறீங்க? இதுவே ஒரு பொண்ணாக இருந்தால் என்னை கூட தள்ளி விட்டுட்டு நீங்கள் தானே அந்த பொண்ணு கூட பேசிட்டு அப்படியே போயிருப்பீங்க என்னை விட்டுட்டு.
ஏங்க?
ம், நான் சொன்னது சரிதானே?
நான் ஏங்க உங்களை விட்டுட்டு போக போறேன்?
இல்லை, பொண்ணாக இருந்திருந்தா
அப்படியே சொல்லி விட்டுக்கிட்டு அந்த பொண்ணு பின்னாடியே போக நான் என்ன சொல்லி பாட்டியா? அப்ப நீங்க என்ன?
அப்படின்ட்டு இல்லை, நீங்கள் வேற பார்க்க.
ம், சொல்லு பாட்டி மாதிரி இருக்கேனா?
அப்படி இல்லை, அழகா கலரா.
ம்.
பாத்தியா பாத்தியா, சொன்னதும் அப்படியே முகம் மலர்ந்துருச்சு.
<laughs> ஆ, அப்புறம்? ம்.
போங்கங்க, நீங்கள் என்னைய பார்த்துட்டு இருந்தாலும் நான் சொல்ல மாட்டேன். என்ன?
அந்த பையன் போயிட போறான். இவங்க மட்டும் என்னையே பார்த்துட்டு வருவாங்களாம், நான் மட்டும் இவங்கள பார்க்க கூடாதான்?
ஏங்க?
ம், தம்பி ஒரு நிமிஷம்ப்பா.
ஏனே, எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
இங்க காரெல்லாம் சரி பண்ணுவாங்களா, பரமசிவம், அவங்க வீடு.
காரெல்லாம் நிற்குமே, அவங்க வீடா?
ஆ.
அது அடுத்த வீதியில் இருக்கே.
சரிப்பா, thanks.
ம். தம்பி தம்பி.
நான் கேளுங்கன்னு சொல்லும்போது கேட்கலாம், இப்போ வந்து.
ஏக்கா, என்ன? இங்கே ட்ரெஸ் எல்லாம் விற்பாங்கல்ல, அந்த கடை எங்கே இருக்கு?
புதுசாக என் கூட அவுட்டிங் வரேன்னு சொல்லும் போதும், சைக்கிள் எடுத்ததும் ஓடி வந்து ஏறும்போதும் அப்பெல்லாம் யோசிக்காம விட்டுட்டேடா சேகர். மேடம் ஏன் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக வந்தாங்கன்னு இப்போதானே தெரியுது.
அக்கா, இங்கே கடையெல்லாம் இல்லை.
நல்லா வேணும்.
அப்புறம் இங்கே இருக்கிறவங்களாம் எப்படி ட்ரெஸ் எடுப்பீங்க? வீட்டில் தான் விற்பாங்க. எல்லாருக்குமே இருக்குமா? இருக்கும். அம்மா எடுத்து வரும், தெரியும். எந்த வீட்டில்? பக்கத்து வீதியில், அங்கே போய் கேட்டு பாருங்க. ம், சரி, thanks.
நீயும் எங்க கூட.
ம், இவங்கள வச்சு சைக்கிள் ஓட்டுறதே பெருசா. இதில்
கட்டிலேருந்து கீழே விழும்போது மட்டும் என்னை தாங்கிக்கிட்டா போதுமா என்ன?
லைஃப் முழுக்க தாங்க தயார்தான்.
அப்போதான் நான் ஆசைப்படுறது செஞ்சு தான் ஆகணும்.
ம்.
இல்லைக்கா, நான் வரல.
உன் பேர் என்னன்னு கூட எனக்கு தெரில. ஆனால் நான் உனக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப தேங்க்ஸ்டா.
நாங்கள் புதுசாக இருக்கவும் நீ யோசிக்கிறது எங்களுக்கு புரியுது. கூட வந்தால் ஏதாவது வாங்கி தரலான்னு பார்த்தேன். சரி, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. அதெல்லாம் இல்லை, அம்மா வையும். ம், சரி சரி போ. ம்.
ம், இங்கே இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்குமா? அதையே யோசிக்கணும்.
பில்லை பற்றியெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாங்க சார், நான் பார்த்துக்கிறேன்.
ம். டேய், அந்த பொண்ணுடா.
ஆமாண்ணே, வீட்டில் நம்ம தேடி வந்த யாரையும் காணோம். ஆனால்
அவ இல்லைன்னா என்னடா, இவ இருக்காளே.
ஆனாலும்
அவ தக்காளி பழம்னா இவ எலுமிச்சை நிறத்தலாக்கிடா. வீட்டில் யாரும் இல்லைல்ல, நல்லா பார்த்துட்டியா?
ஆ நம்ம கூட வந்தாங்களே ரெண்டு பேர்.
அவனுங்கள காவலுக்கு வெளியே நிறுத்துடா.
ம்.
நீயும் கதவை சாத்திட்டு.
ரைட்டு. திடீர்னு வெள்ளை பணியாரம் வரப்போது இவன் நல்லா வாங்கி கட்டிக்க போகிறான். முதலாவது பரவாயில்ல, இப்போ வீட்டுக்குள்ளே வரைக்கும் வந்துட்டோம். முதல்ல விட 4 இல்லை 40 மடங்கு திருப்பி கொடுத்தாலும் வாங்கிக்க வேண்டியதுதான்.
நம்ம லீலைகளை ஆரம்பிக்கலாமாடா?
எலிதான் காயணும்னா எலி புழக்கே சேர்ந்து எதுக்குடா காயணும்? நீ அடி வாங்குறது இல்லாமல் நானும் அடி வாங்கவா?
என்னடா?
ஆ, டைம் நல்லா இருக்கானே. நீங்கள் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்கள் சிசியா பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிறேனே.
அப்படி போடு அருவால. பரவாயில்லையே, குருக்கு மரியாதையெல்லாம் நல்லா தர.
நான் மரியாதை தானடா தரேன். அவன் வந்து உனக்கு தட்சணையும் சேர்த்து தருவான், வாங்கிக்கோ. சரி, நான் வரேன் அண்ணே.
ஐயோ, அவ எனக்கு மசிற வரைக்கும் நீ கூட இருடா.
இல்லைண்ணே, அது
ப்ளீஸ்டா, நானும் தப்பாலாம் நினச்சிக்க மாட்டேன்.
அட லூசு, நீ பண்ணுறதே தப்பு தான்டா. இதில் என்னடா தப்பாக நினைக்கிறதுக்கு இருக்கு?
ஒரு 5 நிமிஷம் என் கூட இருக்க மாட்டேன்?
ம். ஆ சரி அண்ணே, இருக்கேன்.
ஆ, வெரி குட், வா.
அந்த தம்பி இந்த வீதி தானே சொன்னான்?
ம், இங்கே எங்கேயுமே கார் நிற்கலையேம்மா.
நான் ட்ரெஸ் எடுக்க கேட்டேன்.
ம்.
சரி, அப்போ ட்ரெஸ் எடுத்துட்டு.
நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ, இவர் பாட்டுக்கு கார் மெக்கானிக்கை மீட் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டாருன்னா இங்கே ஒரு கார் டாக்ஸி ஆட்டோ எதுவுமே இல்லை. நம்ம பொழப்பு அப்புறம் திண்டாட்டம் தான்.
விட்டுட்டுலாம் போயிட மாட்டேங்க, நம்புங்க.
ம்.
நான் உங்களை விட்டுட்டு போயிட்டா மட்டும் எல்லாரும் என்னை சும்மா விட்டுருவாங்களா என்ன?
ஆ, அதானே, நம்பலாம்ல.
ம், கிழிஞ்சுது. இதுலயே நம்பிக்கை இல்லை, இனி லைஃப் லாங். ஏங்க?
இல்லை, சார் வேற பொண்ணுங்களை பார்த்தா அப்படியே வெக்ஸாகி நின்றுவீங்களா? அப்புறம் என்ன மறந்துட்டீங்கன்னா?
மேடம்க்கு என் மேல அவ்வளோ நம்பிக்கைனா வேணா கூட வாங்களே.
அதுக்குன்னு இல்லை.
ம்.
பொண்ணுங்க எல்லாரும் உன்னை பார்த்து வலிய, எனக்கு எரிய, உனக்கு ஒரே கொண்டாட்டமாக இருக்கும், அதுக்கு தானே.
ம். அப்போ இங்க இருக்கீங்களா? நான் வந்துடவா?
ம்.
வந்துடுவேங்க, நம்புங்க.
ஆ.
யாருது? ரேகா இப்படிலாம் பண்ண மாட்டானே. டாக்டர் அஜய், அஜய் என் கூட என்ன சண்டை போட்டாலும் அப்படி அவன் அப்படிப்பட்டவன் இல்லை. டாக்டரும் அப்போ யாரா இருக்கும்? தாத்தா, பாட்டி? இல்லை இல்லை, அப்படிலாம் இருக்காது. இவனா? அவனே இருடா, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்.
ஆ, என்னடா கபாலி, வீட்டில் எங்கே தேடி யாரையும் காணோம். அப்போ அண்ணன் சொன்ன அந்த ஆள் இவனாக தான் இருப்பானோ? அப்படியா தான் இருக்கும், வேற யாரும் இல்லையே உள்ள. அப்போ தூங்கிட்டு தான் இருக்கிறான். நம்ம வேலை ஈஸி தான். காலங்காத்தாலேயே வேலை ஈஸியாக போச்சு. சரி முடிச்சுடு, காசை வாங்கிட்டு போவோம். அதுவும் சரிதான்.
ரேகா, டாக்டரே, டே அஜய், எங்க போனீங்க மூணு பேரும்? இங்க வாங்க. ரேகா, அஜய், டாக்டரே.
இது அந்த ரேவதி வாய்ஸ் இல்லை, என்னவா இருக்கும்? தூங்குனது போதும், எந்திரி அஜய். எங்களை மீறி எங்காவது அசையணும்னு நினச்சேன், உன்னை தீர்த்து கட்டுறக்கோசரம் தாண்டா நாங்கள் வந்திருக்கோம். ம்.
எவ்வளோ நேரமா நான் கத்திட்டு இருக்கேன், ஒருத்தங்க வந்தாங்களா? இப்ப இந்த சைத்தானுங்க வேற என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ரேவதி.
யோ லூசு, இவ்வளவு நேரமாயா நீ வர்றதுக்கு? எங்கேயா அவங்க ரெண்டு பேரும்?
நீ கூப்பிட்டேன்னு வந்த பாத்தியா, எனக்கு இதுவும் தேவை இன்னமும் தேவை.
என்னது, என்ன தேவை உனக்கு?
அதெல்லாம் இருக்கட்டும். அது என்ன பெட்ஷீட்ல?
ரெண்டு தடியனுங்களா, ரெண்டு தடியனுங்களா எட்டி மிதிச்சு அடிச்சு உதச்சு வச்சிருக்கேன்.
இங்கேயுமா?
இங்கேயுமானா? அப்போ அது சரி.
அங்கேயும் தான்.
ரேகாவும் டாக்டரும்
தெரியலையே, நான் இப்பதான் எழுந்தேன். நீ?
இப்பதான் எழுந்தியா? நானும் இப்பதான் எழுந்தேன். ஏன்டா தடிமாடு, உங்களை எங்க கூடயே தானே படிக்க சொல்லுச்சு?
நைட் ஒன்று யார் அந்த பொண்ணை எட்டி உதைக்க சொன்னா? அதனால தான் நாங்கள் போய் அந்த ரூமில் படுத்துட்டோம்.
சரி, இப்ப இவனுங்களா
போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம் பொறு.
அது வரைக்கும்
அங்கே அவனுங்களை கையை காலை கட்டி போட்டு தான் உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன். இங்கேயும் அதையே பண்ணு.
பாட்டி தாத்தா ரேகா சேகர்னு யாரையுமே காணுமே வீட்டில்.
ஏய்,
ஆ
இவனுங்களை ஒரு கை பிடி.
ம்.
Hi friends,
வீடியோக்கு இடையில பேசுறதுக்கு மன்னிச்சுக்கோங்க.
ஃபேமிலி இல்லை ஹெல்த் இஷ்யூஸ்னால ஏற்கனவே வீடியோ அப்பப்போ தான் நான் போட்டிருந்தேன்.
இந்த 2 வீக்ஸாக என்னன்னா
எங்களோட சிம் வந்து 5G தான், ஆனால் 4Gக்கான நெட்ஒர்க் தான் கிடைக்குது.
அதனால் பிக்சர்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணி வீடியோ க்ரியேட் பண்ணவே 2 GB செலவாயிரும்.
அதுக்கப்புறம் வீடியோ டைமிங்ஸை பொறுத்து ஒரு தடவை அப்லோட் பண்ணவே 2 GB செலவாகும்.
இதில் சாங்ஸ்க்கெல்லாம் வேறு காப்பிரைட் வந்துருச்சுன்னா
அப்லோட் பண்ண வீடியோவை டெலீட் பண்ணிவிட்டு மறுபடியும் அதை எடிட் பண்ணி மறுபடியும் அப்லோட் பண்ணணும்.
இந்த மாதிரி காப்பிரைட் வராத வரைக்கும் அப்லோட் பண்ணணும். அதனால தான்
2-3 தடவை வீடியோ அப்லோட் பண்ணியும் காப்பிரைட் வந்துருச்சுன்னா
நானே ஓன் வாய்ஸில் பாடிடுவேன்.
எனக்கு இந்த நெட்ஒர்க் பிரச்சனை எப்போ தீரும்னு தெரியல. அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக கன்டினியூஸாக வீடியோ போடுறேன்.
ஸ்டோரி வீடியோ ரொம்ப போரிங்காக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் என்கரேஜ் பண்ணுற மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. இருந்தாலும் பர்டிகுலராக இந்த சிஸ்டர் கமெண்ட் பண்ணுறது நல்லாயிருக்கு.
Thank you so much sister.
மற்றவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
சாப்பிடு, சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கா சொல்லு.
நீயும் போட்டு உட்காரு.
அப்புறம் யார் தோசை ஊற்றுவா?
அடிச்சாலும் புடிச்சாலும் நீயே வேணுண்டி, என்ன பிடிக்காம போனாலும் நீயே வேணுண்டி. உன் கண்ணுக்கு கண்ணாக நானே வரேண்டி, உன் நெஞ்சத்தில் இடம் பிடிக்கொரு வாய்ப்பு கொடுடி.
ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? எனக்கு அவிக தோசை ஊத்தி தராங்க, நான் சாப்பிட்டுட்டு அவிகளை ஊத்தி தருவேன். அது சரி, இது என்ன இங்க ரெண்டு மூட்டை, ஹால்ல ரெண்டு மூட்டை?
அது ரவுடி பசங்க வந்தாங்களா, அவங்கள கட்டி போட்டு வச்சிருக்கோம்.
மறுபடியுமா?
என்ன பாட்டி?
காலையில வந்தாங்களே, அந்த தம்பிக்கிட்ட நாலு வாங்கிட்டு ஓடிட்டானுங்க.
ஆஹா, எங்களுக்கு தெரியலையே.
கடையில பார்த்தவங்க தான் அம்மி. ஆமா பாட்டி, காலையில அந்த பிள்ளை மறுபடியும் வந்து பேசிக்கிட்டானுங்க.
எங்ககிட்ட பேசல, அடிக்க தான் வந்தாங்க.
ஏன் அம்மி உங்ககிட்ட எதுவும் வம்பு இருக்குல்ல? அது இவனுங்களை எத்தனை வாங்கினாலும் திருந்த மாட்டானுங்க.
போலீஸ்ல
இங்க போலீஸ்காரங்களுக்கே சொல்லிக்கிறதுக்கு இல்ல, இதுல அவனுக்கு எங்க இவனுங்களா?
அதான் உங்களை என்ன ஏதுன்னு கேட்டுட்டு பிடிச்சி கொடுத்துடலான்ட்டு. அதுக்குள்ளே அவங்களே எங்கேயோ போயிருக்கிறாங்கன்னு எழுதியிருந்தீங்க பேப்பரில், பார்த்தேன் வந்துட்டுன்ட்டு.
வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கேன். தாத்தா மட்டும் கேட்போம், எந்த போலீஸ் ஸ்டேஷன் எங்க பிடிச்சி கொடுக்கலான்ட்டு. காய்ச்சலுக்கு தோசையெல்லாம் நல்லா இருக்குமா? நான் அதான் ரசம் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு அரிசி ஊற வச்சுட்டு போனேன். அதுக்குள்ள தோசை ஊற்றி சாப்பிட்றீங்க.
தோசை சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுக்கிறோம்.
ஏன் பாட்டி அவங்க சாப்பிட்டு போயிட்டாங்களா? ஓ, தாத்தங்க கஞ்சி குடிச்சிட்டு போயிடுச்சு. அவியலும் உங்களை ஏட்டத்தை மாத்தி மாத்தி சாப்பிட்டு போனாங்க. அப்ப எல்லாரும் சாப்பிட்டாச்சா? ஏன் ஹாட் பாக்ஸ்ல இருக்குமே? அந்த பிள்ளை ஏதோ வாழைல அல்வா செஞ்சுச்சு, வாழைப்பூ வடை செஞ்சுச்சு, இட்லி இருந்தது.
எல்லாம் இருக்கு பாட்டி, யாரும் சாப்பிடலன்னு நினச்சிட்டு வச்சிட்டோம்.
எல்லாரும் சாப்பிட்டாச்சே. நானும் கஞ்சி குடிச்சிட்டு தான் உங்களுக்கு மூலிகை தலை பறிக்க போனேன். அப்ப சரி, ஊத்திருக்கிற தோசையை நீங்க போட்டுக்கோங்க, நான் இருக்கிறதே ஆளு கொஞ்சம் சாப்பிட்டு போமா.
ம்.
சாப்பிட்டு வாங்க, மறுபடியும் ஆவி பிடிச்சிட்டு பத்து போட்டு விடுறேன், மாத்திரை போட்டு தூங்குவீங்களா? அப்பதான் நல்லா இருக்கும். அது ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம்ல பாட்டி, மழையில நனைஞ்சிருக்கோம், தண்ணியெல்லாம் மாறுதுல, அது அப்படித்தான் இருக்கும். அது வாஸ்தவம் தான். அதுக்கு நான் அப்படியே விட்டுட்டு.
ஆமாம், அவங்களுக்கு காய்ச்சல் நல்லாயிடுச்சா பாட்டி?
அவிகளுக்கு உங்க அளவுக்கு இல்ல, ஆனா அவங்களும் சாப்பிட்டு மாத்திரை போட்டுட்டு தான் போனாங்க.
ஓ ஆமாம், நாங்கள் பார்க்கணுன்னு இருக்கிறது விஐபியா. கோல்டு காஃப் ஃபீவர் எல்லாம் இருந்தால் அலோவ் பண்ண மாட்டாங்க.
நிஜமாவா?
ஆமாம், இல்லைன்னா நம்ம சென்னை டு டெல்லி ட்ரெயின்லேயே போயிருக்கலாமே, ஏன் நம்ம ஓன் வெஹிக்கிளில் வரணும்? அவங்கக்கிட்ட நம்ம வாங்கியிருக்கிற அப்பாயின்மெண்ட் டேட்டுக்கு ஒரு 2-3 டேஸ் முன்னாடியே நம்ம ரீச் ஆயிடணும் அங்கே. அதுவும் இந்த மாதிரியெல்லாம் எதுவும் இருக்கா எல்லாம் செக் பண்ணி தான் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்காக தான் எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஓன் வெஹிக்கிள்லேயே வந்தோம்.
அப்புறம் இப்ப ரெண்டு பேரும் காய்ச்சல இருக்கிறீங்க. இவங்க டாக்டர் தானே பாட்டி, போறக்குள்ள சரி பண்ணிடுவாங்க. சரி சரி, நீ சாப்பிடு. ம்.
அழகி.
ஓ, ஏது இப்பவே வந்துட்டீரு?
இதே கொஞ்சம் போல் வயநண்டு கிடச்சிது, அதை குழம்போ ரசமும் வச்சு சாப்பிடுவீங்கன்னு கொண்டாந்தேன். பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடு.
நான் இப்பதான் ரசத்துக்கு மூலிகை தலை பறிச்சாந்தேன்.
அப்போ சரி குழம்பு வச்சிரு.
அந்த பாப்பா வாழைப்பூல பிரியாணியும் வேற என்ன செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு போச்சே.
அட சரி, கொஞ்சம் போல் வெறுஞ்சோறு வச்சு குழம்பு ரசமும் வச்சிருதிய, சளிக்கு நல்லா கேட்கும். அந்த டாக்டருக்கு தெரியாதா இன்னும்?
ம் ஆமாங்க தாத்தா. இந்த நண்டோட ஓட்டில் இருக்க பசையிலேருந்து தயாரிக்கப்படுற கைட்டின் அப்படிங்கிற நூல் மாதிரி இருக்க ஒரு பொருளை தான் நாங்கள் ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணும்போது ஸ்டிச் பண்ண யூஸ் பண்ணுறோம்.
ஓ, நீங்க இதை ஆப்ரேஷனுக்கு யூஸ் பண்றீங்களா? நாங்க இதை மிளகு கூட சேர்த்து ரசம் வச்சு நெஞ்சு சளி, ஒத்த தலைவலி, காய்ச்சல் இதுக்கெல்லாம் கொடுத்தோம்னா நல்லாய் போயிடும்.
அதுக்கு ஏற்ற மாதிரி இது மழை காலத்தில் நல்லா கிடைக்கும், வயலில் நிறையா இருக்கும்.
அப்புறம் இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா நல்லதும்பாங்க.
ஓ.
என்ன இதை நீ செஞ்சறீங்களா?
செய்யறேன்னு சொன்னா?
நமக்கு கொஞ்சமாக தான் கிடச்சிது. மாசில் நிறைய வச்சிருந்தாலா அவகிட்ட கொஞ்சம் சேர்த்து வாங்கி அந்த பிள்ளைங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி.
அதானே பார்த்தேன், நீ என்ன செஞ்சாலும் அங்க கொண்டு போய் ரெண்டு கொடுத்தாருவீங்களோ.
அதனால என்னடி, அவ ஒத்தையில் இருக்காளோ.
அதுக்குன்னுட்டு.
சரி சரி, நான் கொடுக்கல அத்தா, நீ கோவப்படாத. பிள்ளைங்க என்ன இப்போ தான் சாப்பிடுதுக்க?
அதுக்கு இப்பதான் எந்திரிச்சாங்க.
அவங்க நீ வரல?
நீ என்னவா காணோம், பார்க்கலாம். வரலன்னா ஒரு எட்டு நீங்க போய் பார்த்து வாங்க.
ஆ சரி. இது என்ன மூட்டையில்?
அதான் கடையில பேசினாங்க சொன்னல, அவனுக்கு இங்க அடிக்க வந்தானுங்களாமா. இந்த தம்பி அடிச்செல்லாம் மூட்டை கட்டி வச்சிருக்குது. எந்த போலீஸ் கூப்பிட்டு சொல்றது?
யாரும் ஒழுங்கில்லை, இவனுங்களோட சேர்ந்து அவங்களும் சேர்ந்து தான் ஆடுவானுங்க.
ஓ, நாங்கள் ஊருக்கு போகிற வரைக்கும் இல்லை, நாங்கள் ஊருக்கு போனாலும் உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கொடுத்துடக்கூடாது.
அதெல்லாம் என்ன பஞ்சாயத்து பண்ணாலும் இவனுங்கெல்லாம் அடங்க மாட்டானுங்க. அப்ப சரி, நான் எங்க அப்பாட்ட சொல்லி கொடுக்கேன்.
சின்ன பிள்ளையாட்டையே பேசுது அந்த பாப்பாவும் நீ.
உங்க அப்பா இல்ல சாமி, யாரோட அப்பா வந்தாலும் இவனுங்கிட்ட எல்லாம் ஒன்னும் ஜல்சா பலிக்காது. எங்க அப்பா கிட்ட தான் யார் ஜல்சாவும் பலிக்காது.
ஆனால் நீ மட்டும் சேட்டை பண்ணுவேன்னு
என்ன இது ஒன்னையும் சொல்லி தரேன் எங்க அப்பாட்ட.
சொல்லு, நானும் சொல்கிறேன்.
ஐயோ, முதல்ல அவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு தான் போனாங்க, நீங்க ரெண்டு பேரும் சும்மா சண்டை கட்டுறீங்கன்னு. பேசாம இருங்க.
இல்லைங்க பாட்டி, இவங்க அப்பா சென்னையில் பெரிய கமிஷனர்னு இவ ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கா தெரியுமா?
என்னது, உங்க அப்பா கமிஷனரா? ஆமா பாட்டி, எங்க அப்பா கமிஷனர், எங்க அம்மா ஐஜி. அடி ஆத்தி, உங்ககிட்ட பார்த்துதான் வச்சுக்கொள்ள மாட்டேங்குது. அப்படிலாம் இல்ல, அந்த பிள்ளை என்னவோ அவங்க ஹோட்டல் கடையில வச்சிருக்கதா சொன்னாங்க.
அவங்க கார்மெண்ட்ஸ் கம்பெனியெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க.
ஹோட்டல், பேக்கரி அதெல்லாமும் நிறைய இருக்கு. ஓ
எல்லாம் பெரிய இடத்து பிள்ளைங்க தான். எப்படி எங்கள் வீடு உங்களுக்கு வசதியாக இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, நாங்களும் உங்களை மாதிரி தான். பழச எப்பவும் மறக்கக்கூடாது. ஓ, பிள்ளைய நல்லா தான் வளர்த்திருக்காங்க. சரி சாப்பிட்டு.
அதுக்குள்ளே அவங்க வந்துட்டும் பாட்டி, இவங்க அப்பாட்ட பேசிட்டு என்ன பண்ணுறதுன்னு முடிவு பண்ணலாம்.
அதுக்குள்ள அவனுங்க
போலீஸ்காரன் பொண்ணாச்சே, சும்மா விடுவாளா? நல்லா அடிச்சு துவச்சு பெப்பர் ஸ்ப்ரே எல்லாம் அடிச்சு வச்சிருக்கான். மயக்கமெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் தெரியாது.
ஓ சரி, எதுக்கு பார்த்து பதனமா இருங்க.
ம் சரிங்க பாட்டி.
நீங்க என்னங்க அவையில போய் பார்த்தாருங்களா?
அடடா, இவ ஒருத்தி. அவங்களே ஊருக்கு புதுசு, மெதுவாக வரட்டும், எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வருவாங்க.
இல்லைங்க,
அதெல்லாம் வந்துடுவாங்க. இல்லைன்னா நீ வயலுக்கு வந்து கூப்பிடு, நான் போய் பார்த்தாரேன்.
நான் அங்கேயும் இங்கேயும் ஆடிட்டு இருந்தா இங்க சோறாக்குறது. நான் சாப்பிட்டுட்டு செய்ய.
செய்யறது சரி, சாப்பிட முடியுமா?
ஏன் எப்படி இருக்கு உடம்பு?
ஐயோ, இப்போதான் ஏதோ தேவையில்லைங்க மேடம். உங்கள் அம்மா அடிக்கிற போலீஸ்காரன் அடியெல்லாம் நீங்கள் இங்கே என்னையும் அடிக்காதீங்க, நான் தாங்க மாட்டேன்.
அது நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் பாட்டி. சரி தாயி, அவங்க வந்தா பார்க்கலாம், வரலைன்னா ஒரு எட்டு நான் போய் பார்த்து வரேன், சரியா? ம்.